ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் நாற்பத்தி ஒன்பது. வையமங்கை. வையம் என்றால் பூமி. வையமங்கை என்று பூமாதேவி குறிப்பிடப்படுகிறாள். பூமி தேவி இளமையாக பெருமானுக்கு ஏற்ற பருவத்தில் இருப்பவள். அவள் வளங்களுக்கு விளைநிலமாக இருக்கிறாள். அவளை பத்தினியாக உடைய நாராயணன் வளங்கள் நிறைந்தவனாக இருக்கிறான். அடியார்கள் எம்பெருமானிடம் சரணாகதி செய்யும் போது எம்பெருமான் குற்றங்களை பார்த்து தண்டிக்க முற்பட்டால் ஸ்ரீதேவி தாயார் குற்றம் செய்யாதவர் எவருமிலர் என்று கூறி அடியார்களின் குற்றங்களை மன்னிக்கும்படி செய்கிறாள். ஆனால் பூமாதேவியோ குற்றங்களை கண்டு பின் மன்னிக்க வேண்டாம், குற்றங்களே பார்க்காமல் அடியார்களை ஏற்கும்படி பெருமானிடம் பரிந்து பேசுகிறாள். அவள் பொறுமையின் வடிவமாக இருப்பவள். அவளுக்காகவே நாராயணன் பன்றி வடிவில் அவதரித்து அவளை பிரளயத்திலிருந்து கோரைப்பற்களால் இடந்தெடுத்து காத்தான். அதனால் திருமழிசை ஆழ்வார் வையமங்கை மைந்தன் என்று எம்பெருமானை குறிப்பிடுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.